கழக நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, விளையாட்டுப் போட்டியாக இருந்தாலும் சரி, அத்தனையும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலமாக செய்து கொண்டு கொண்டிருக்கின்றார். நான் தான் அவரிடத்திலே ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக கேட்டேன், நாடாளுமன்றத்தில் நிற்பதற்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கிறதா என்று கேட்டேன். அண்ணன் சொன்னால் நாங்கள் நிற்கின்றோம், ஆறு அண்ணன் பொதுச் செயலாளர் சொன்னால் நான் நிற்கின்றேன் என்று சொன்னார். அவர் அந்த அரசியல் ஆசையிலேயோ சேவை செய்யவில்லை, கொரோனாவுக்கு நிதி கொடுக்கவில்லை. நாம் எல்லாம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அண்ணனும் இவர் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு இருப்பதார் என்பதை அறிந்து இன்றைய தினம் வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார் என்று சொன்னால், எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நாளை தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் நீங்கள் ஒரு தொலைபேசியை தொடர்பு கொண்டால் நேரடியாக உங்களை வந்து சந்திக்கின்ற அளவுக்கு எளிதாக பழகக்கூடிய ஒரு வேட்பாளராக இருக்கின்றார். ஆக அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தமிழ்மணி அவர்களுக்கு இந்த சங்ககிரி சட்டமன்ற தொகுதி அதிக வாக்குகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும், பெற்று தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.